Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டெய்லி யூசேஜ் ஹிந்தி VERBS தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான VERBS எல்லாம் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. நான் அதுக்கான பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நாம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு VERBSலாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன VERBSலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ கிளம்பிடுவேன் அப்படின்றது வந்து ஃப்யூச்சர். ஸோ இதுவே வந்து பாஸ்டில் சொல்லணும் அப்படின்னா கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத. ஸோ நான் பார்த்து கொண்டேன் அந்த மாதிரி சொல்லும் பொழுது பாஸ்ட் டென்ஸில் அதை எப்படி சொல்கிறது அப்படின்றத பார்ப்போம். வைத்து விடுவேன், ஸோ அங்கேயே நான் வச்சிருவேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறதுக்கு. இல்லை வைத்து விட்டேன், நான் அங்கே தான் வச்சேன், வச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. நீக்கி விடுவேன், வாங்கி கொள்வேன். அதாவது வந்து வாங்கி கொள்வேன் அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிக்கிறது இல்லை, பெற்றுக்கொள்வேன் அப்படின்றது அர்த்தம். என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாங்கி கொண்டேன்னு இதே பாஸ்ட் டென்ஸில் எப்படி சொல்கிறது. இந்த மாதிரியான VERBS தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். நாளைக்கு நான் ஊர்லேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா, மே கல் ஷக்கர் சே சல ஜாவூங்கா, சல ஜாவூங்கா. ஸோ இதுவே ஒரு பெண் சொல்கிறீங்க அப்படின்னா சல ஜாவூங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. சல ஜாவூங்கி, அந்த ஊங்கி சவுண்டு வரும். கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சல ஜாவூங்கா. இதுவே பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சல ஜாவூங்கி. இங்கே ஊர்ல இருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காவ்மே அப்படின்னு சொல்லலாம். காவ் அப்படின்னா கிராமத்தை வந்து குறிக்கும். ஷகர் அப்படின்றது வந்து நகரத்தையும் குறிக்கும், நீங்கள் இருக்கிற இடத்தையும் காமனாக குறிக்கிறதுக்கும் ஷகர் அப்படின்றத சொல்லுவாங்க. ஊரில் இருந்து அப்படின்னு சொல்கிறதுனால ஷகர் சே அப்படின்றது, நாளைக்கு அப்படின்றதுனால கல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவர் இன்னும் 10 நிமிஷத்தில் வந்து கிளம்பிடுவார், நீங்கள் சீக்கிரம் வாங்க, இல்லைனா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ 10 மினிட் மே சல ஜாயேகா. ஸோ நம்ம அங்கே என்ன பார்த்தோம், சல ஜாவுங்கா பார்த்தோம், கிளம்பி விடுவேன்னு. நீங்கள் உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்க. பெண்ணாக இருந்தால் ஜாவுங்கி அப்படின்றத சொல்லுவீங்க. இங்கே வந்து தேர்ட் பர்சன் அவர் அப்படின்றத பற்றி பேசுகிறோம். 10 நிமிஷத்தில் அப்படின்னா 10 மினிட் மே சல ஜாயேகா, கிளம்பி விடுவார். இதுவே வந்து அவள் இன்னும் 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவா அப்படின்னு சொல்கிறது. பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள சொல்லும் போது சல ஜாயேகி, ஏகி சவுண்டு வரும். ஆப் ஜல்தி ஆவோ, நீங்கள் சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா பார்க்க முடியாது. நஹி தோ ஆப் நஹி தேக் சக்தா. நஹி தோ அப்படின்னா இல்லைனா அப்படின்றது அர்த்தம். பார்க்க முடியாது, நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப் நஹி தேக் சக்தா, பார்க்க முடியாது அப்படின்னா நஹி தேக் சக்தா.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுவே பாஸ்ட் டென்ஸில் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சலகையா அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ கிளம்பிட்டேன்னு வந்து ஒரு ஆண் சொல்லும் பொழுது, நான் நேற்றுக்கு சென்னையிலேருந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே கல் சென்னை சே, சென்னையிலிருந்து, ஸோ சென்னை சே சலகையா. இதுவே வந்து ஒரு பெண் சொல்லும் பொழுது சலகையி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு ஒரு ப்ளூரல் ஃபார்மில் சொல்லும் பொழுதோ, இல்லை ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்களை சொல்லும் பொழுது, அப்பா நேற்றுக்கே சென்னையிலேருந்து கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது சலே கயே அப்படின்னு சொல்லணும். சலே கயே, சல்லே லே சவுண்டு வரும், கயே வரும். சலி கயி, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா லீ, சலி கயி. இதுவே ஆணாக இருந்தீங்க, நீங்களாக இருந்தாலும் சரி தேர்ட் பர்சனாக இருந்தாலும் சரி, சல கையா அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, அவன் முன்னாடியே கிளம்பிட்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ பெஹ்லேஹி சலி கயி, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தான். பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா சலி கயி, முன்னாடியே அப்படின்னா பெஹ்லேஹி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்க, பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தேக்லூங்கா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் உங்களை நீங்களே சொல்கிறதுக்கு. இதுவே நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் தேக் லூங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ பார்ப்பேன் அப்படின்னா தேக்குங்கா அப்படின்னு சொல்லுவீங்க. பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது கண்ணால் பார்க்கறதுக்கு. இது வந்து நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கிறது, நான் பார்த்துக்கிறேன், I will take care அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா. ஸோ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு, என்ன ஏதாவது ஒரு பிரச்சனைனா கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத வச்சு நீங்கள் அதை ப்ரெசன்ட் டென்ஸில் எடுத்துக்கக்கூடாது. பார்த்து கொள்வேன் அப்படின்றத தான் நம்ம பேச்சு வழக்கில் அப்படி சொல்கிறோம். ஸோ அது ஃப்யூச்சரில் தான் வரும். அதனால தேக் லூங்கா இல்லைனா பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் தேக் லூங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே கிசிக்கி மதத் கி ஜரூரத் நஹி ஹே. ஸோ நஹி, ஜரூரத் நஹி அப்படின்னா தேவையில்லை அப்படின்றது அர்த்தம். மதத் கி ஜரூரத் நஹி அப்படின்னா வந்து உதவி எனக்கு தேவையில்லை. கிசிக்கி அப்படின்னா யாருடைய, முஜே அப்படின்னா எனக்கு, கிசிக்கி அப்படின்னா யாருடைய, மதத் கி ஜரூரத் நஹி அப்படின்னா யாரோட உதவியும் தேவையில்லை, ஜரூரத் நஹி அப்படின்னா தேவையில்லை. மேக்குத் அப்படின்னா நானே, தேக்லூங்கா அப்படின்னா பார்த்து கொள்வேன். ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மேக்குத் தேக்லூங்கி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ உஸ்கே பாரேமே சிந்தா மத் கரோ, அதை பற்றி அப்படின்னா உஸ்கே பாரேமே, இதை பற்றி அப்படின்னா இஸ்கே பாரேமே, பாரேமே அப்படின்னா பற்றி அப்படின்றது அர்த்தம். நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சிந்தா மத் கரோ, ஆப் சிந்தா மத் கரோ அப்படின்றத சொல்லணும். அவன் பார்த்து கொள்வான் அப்படின்னா ஓ தேக் லேகா, ஏன்னா தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அதனால் இங்கே வந்து தேக் லூங்கா லூங்கி வராது. நான் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து உஸ்கே பாரே மே ஆப் சிந்தா மத் கரோ, மே தேக் லூங்கா இல்லைனா மே தேக் லூங்கின்றதை சொல்லுவீங்க. இங்கே வந்து தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அவன் பார்த்து கொள்வான். ஸோ ஓ தேக் லேகா இல்லைனா தேக் லேகி அப்படின்றத சொல்லணும். ஒரு ஆணாக இருந்தாங்க அப்படின்னா லேகா சவுண்டு வரும். ஃபினிஷ் பண்ணும்பொழுது பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் தேக் லேகி அப்படின்ற சவுண்ட் வந்து வரும். அந்த கீ சவுண்ட் வந்து மாறும். ஸோ நெக்ஸ்ட் எதுவும் பாருங்கள், நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை, அவங்க பார்த்துக்குவாங்க, அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அவர்கள் அப்படின்றது வந்து இங்கே வந்து ப்ளூரல், பல பேரை வந்து குறிக்குது. ஸோ நாம் எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம் குச் கர்னே கி ஜரூரத் நஹி ஹே. ஸோ குச் கர்னே ஹி அப்படின்னா எதுவும் செய்ய தேவையில்லை. ஸோ குச் கர்னே கி அப்படின்னா எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜரூரத் நஹி ஹே. ஓ தேக் லேங்கே, அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அவர்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் தேக் லேங்கே. ஸோ தேக் லூங்கா லூங்கி அப்படின்றது நீங்கள் உங்களை பற்றி பேசும்பொழுது வரும். தேக் லேகா லேகி அப்படின்றது இரண்டாவது நபர், பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா லேகி, தேக் லேகி. ஆணாக இருந்தாங்க அப்படின்னா தேக் லேகா. இதுவே ப்ளூரல் வந்து நிறைய நிறைய நபர்கள் இல்லை ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்களை பற்றி பேசும்பொழுது வந்து தேக் லேங்கே அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் அவனே பார்த்து கொண்டான். இது வந்து பாஸ்ட் டென்ஸு. ஸோ உஸ்னே பினா கிசிக்கி மதத் கி ஓ குத் தேக் லியா. இங்கே தேக் லியா அப்படின்றது வருது பாருங்கள். எல்லாத்துக்குமே தேக் லியா தான் வரும். இது வந்து சப்ஜெக்டை பொறுத்து வந்து மாறாது. முன்னாடி நம்ம பார்த்தோம்ல சலகையா சலகையி சலகையே, அந்த மாதிரி வந்து தேக்லியா அப்படின்றது வந்து மாறாது. எல்லாத்துக்குமே வந்து தேக்லியா தான் வரும். யாராக இருந்தாலும் நான் பார்த்து கொண்டேன், அவர்கள் பார்த்து கொண்டார்கள், அவன் பார்த்து கொண்டான், இது எல்லாத்துக்குமே வந்து தேக்லியா அப்படின்றது தான் வரும். ஓ குத் அப்படின்னா அவனே. ஸோ உஸ்னே பினா கிசிக்கே அப்படின்னா யாருடைய உதவியும் இல்லாமல், மதத்கி பினா கிசிக்கி மதத்கி அப்படின்னா பினா அப்படின்னா இல்லாமல் அப்படின்றது அர்த்தம். ஸோ பினாவோட யூசேஜ் செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓ குத் தேக்லியா, இங்கே ஏன் தேக்லியா அப்படின்றது மாறாமல் வருது அப்படின்றத நம்மளோட பாஸ்ட் டென்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோ ரொம்பவே லென்த்தியாக போகும், அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பார்த்துட்டு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, பார்த்துட்டு நான் வச்சிடுறேன். ஸோ வச்சிடுறேன்னு சொல்லும் பொழுது வந்து I will keep it there, வைத்து விடுவேன். ஸோ ஃப்யூச்சர் டென்ஸ் தான். அதுக்கு வந்து ரக் தூங்கா இல்லைனா ரக் தூங்கி அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா ரக் தூங்கா, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ரக் தூங்கி. பார்த்துட்டு வச்சிடுவேன். ஸோ பார்க்கறது ஒன்று, வைக்கிறது வந்து ஒரு வேர்பு. ரெண்டு வேர்பு வரும்பொழுது ஃபஸ்ட்டு வேர்பு கூட கர் இல்லைனா கே சேர்க்கணும். ஸோ பார் அப்படின்னா தேக்கோ, இங்கே ரூட் வேர்பு வந்து தேக், தேக்கர் ரக் தூங்கான்னு சொல்லணும், இல்லைனா தேக்கே ரக் தூங்கா. ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் தேக்கர் ரக் தூங்கின்னு சொல்லுவீங்க, இல்லைனா தேக்கர் ரக் தேக்கே ரக் தூங்கி, தேக்கர் இல்லைனா தேக்கே வரும். ஆணாக இருந்தீங்க அப்படின்னா ரக் தூங்கா சொல்லுவீங்க, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ரக் தூங்கி சொல்லுவீங்க. ஸோ அவன் வெள்ளிக்கிழமைக்குள்ளே வச்சுடுவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, இல்லை வெள்ளிக்கிழமைக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுருவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ இங்கே வந்து தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அவன்னு சொல்கிறோம். அதாவது மூன்றாவது நபர் ஆண்பால். ஸோ ரக் தேகா. நீங்கள் உங்களை பற்றி பேசும்பொழுது ரக் தூங்கா தூங்கி சொன்ன மாதிரி இங்கே வந்து ரக் தேகா. ஓ சுக்ரவார் சே பெஹலே, வெள்ளிக்கிழமைக்குள். சுக்ரவார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, சே பெஹலே அப்படின்றது வெள்ளிக்கிழமைக்குள் அப்படின்றத குறிக்குது. ஸோ ஓ அப்படின்னா அவன், வெள்ளிக்கிழமைக்குள், சுக்ரவார் சே பெஹலே ரக் தேகா வைத்து விடுவான். இதுவே அவ வெள்ளிக்கிழமைக்குள்ளே வச்சிடுவா அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஓ சுக்ரவார் சே பெஹலே ரக் தேகி அப்படின்றத சொல்லணும். தேகி சவுண்டு வரும். அவர்கள் அப்படின்னா ரக் தேங்கே, அந்த ஏங்கே சவுண்டு, ரக் தேங்கே அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நான் அங்கேயே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஏதோ ஒரு பொருளை காணான்னு வந்து கேட்டாங்கன்னா, நீ தானே பார்த்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்லை நான் பார்த்தேன் ஆனால் அங்கேயே வச்சுட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி சொல்றதுக்கு மெயினே பஹீன் ரக்தியா, அங்கேயே, அங்கே அப்படின்னா வஹான், அங்கேயே அப்படின்னு சொல்றதுக்கு வந்து வஹீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயே அப்படின்னா வந்து எஹீன் அப்படின்னு சொல்லணும். நான் அப்படின்னு சொல்றதுக்கு மே தான் சொல்லுவோம். பட் இது எப்படி மெயினே அப்படின்றது மாறுது. நம்மளோட பாஸ்டன்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக புரியும். இந்த ரக்தியா அப்படின்றது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படியே தான் வரும், எதுவுமே மாறாது. ஸோ மெயின்னே வஹீன் ரக்தியா. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, தேர்ட் பர்சனை பற்றி பேசினாலும் செகண்ட் பர்சனை பற்றி பேசினாலும் பாஸ்ட் டென்ஸில் பேசும்பொழுது ரக்தியா அப்படின்றது தான் வரும். அவர்கள் அங்கேயே வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் உன்ஹோனே வஹீன் ரக்தியா அப்படின்றது தான் வரும். உஸ்னே வஹீன் ரக்தியா அப்படின்றது தான் வரும், மாறாது. நெக்ஸ்ட் பாருங்க, நான் உன்னை வேலையிலிருந்து நீக்கி விடுவேன். ஸோ அதாவது உங்களை வந்து நான் வந்து ஃபயர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீக்கிறதுக்கு வந்து நிக்கல் தூங்கா. நான் பேசும்பொழுது ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா நீக்கி விடுவேன்னு சொல்கிறதுக்கு நிக்கல் தூங்கா அப்படின்றத சொல்லுவீங்க. இதுவே வந்து பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் நிக்கல் தூங்கி அப்படின்றத சொல்லணும். மே தும்ஹே நௌக்ரி சே நிக்கல் தூங்கா. நௌக்ரி சே அப்படின்னா வேலையில் இருந்து அப்படின்றது அர்த்தம். நௌக்ரி அப்படின்றது வந்து வேலையை குறிக்குது. தும்ஹேன் அப்படின்னா உன்னை, நௌக்ரி சே நிக்கல் தூங்கா. அவன் இனிமேல் சரியாக வேலை செய்யாமல் இருந்தால் பாஸ் அவனை வேலையிலிருந்து நீக்கி விடுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ வேலை செய்யாமல் இருந்தால் நீக்கி விடுவார். ஸோ இது இஃப் கண்டிஷனில் வரும். If condition அப்படின்னாலே அகர்தோ அப்படின்றத நமக்கு வந்து சென்டென்ஸில் யூஸ் பண்ணோம். அகர் இஸ்கே பாத் அப்படின்னா இனிமேல், இதற்கு மேல் அப்படின்றது அர்த்தம். இஸ்கே பாத் அப்படின்னா ஓ தீக் சே காம் நஹி கரேகா, அவன் சரியா வேலை செய்யாமல் இருந்தால். தீக் சே அப்படின்னா சரியாக, காம் நஹி கரேகா அப்படின்னா வேலை செய்யாமல் இருந்தால். அகர்தோ, தோன்றது வந்து அந்த இஃப் கண்டிஷனுக்காக வர்றது அப்படின்றத பார்த்தோம். பாஸ் உசே நௌக்ரி சே நிக்கல் தேகா. ஸோ செகண்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அதாவது தேர்ட் பர்சனை பற்றி, சாரி தேர்ட் பர்சன் மூன்றாவது நபர் பாஸை பற்றி பேசுகிறோம். அதனால நிக்கல் தேகா. இங்கே நிக்கல் தேங்கே கூட சொல்லலாம். அந்த பாஸ் ரொம்ப பெரியவராக இருக்கிற பட்சத்தில் ரெஸ்பெக்டோட சொல்லணும் அப்படின்னா நிக்கல் தேங்கே வந்து கரெக்டாக இருக்கும். அகர் இஸ்கே பாத் இதற்கு மேல், ஓ தீக் சே காம் நஹி கரேகா சரியாக வேலை செய்யவில்லை என்றால், தோ பாஸ் உசே நௌக்ரி சே நிக்கல் தேங்கே.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவன் சரியான நேரத்துக்கு வராததுனால அவருடைய பெயரை வந்து நீக்கி விட்டார்கள். ஸோ அவன் சரியான நேரத்தில் வரலை, அதனால் அவனோட பெயரை வந்து நீக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இது வந்து பாஸ்ட் டென்ஸு. இதுக்கு வந்து நிக்கல் தியா அப்படின்றது தான் சொல்லணும். இது வந்து எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும், அவன் இல்லை, நான் சரியான நேரத்துக்கு வந்து போகாததுனால என்னோட பெயரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் சரி நிக்கல் தியா தான் சொல்லணும். இல்லை செகண்ட் பர்சனை பற்றி பேசும்பொழுதும் இல்லை ப்ளூரல் எதுனாலுமே நிக்கல் தியா அப்படின்றது தான் வரும், பாஸ்ட் டென்ஸில் மாறாது. சமைப்பர் நஹி ஆனேக்கே காரன், சமைப்பர் நஹி ஆனேக்கே காரன், ஆனேக்கே காரன் அப்படின்னா வந்து நஹி ஆனேக்கே காரன் அப்படின்னா வராத காரணத்தினால், நஹி ஆனேக்கே காரன், சமைப்பர் அப்படின்னா சரியான நேரத்தில். உஸ்கா நாம் நிக்கல் தியா, உஸ்கா நாம் அப்படின்னா அவனுடைய நேம், நிக்கல் தியா அப்படின்னா நீக்கிவிட்டார்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நாம் அவன். ஸோ நெக்ஸ்ட்டு வர்ற வீடியோக்களில் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய VERBS எல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.